மக்களே, குட் மார்னிங், வணக்கம். நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle channel. இன்றைக்கி இந்த சேனலில் என்னுடைய வீடியோ மூலயமா என்ன பார்க்குறீங்கனாக்கா, ஒரு சொரக்காவை துருவி அதை வந்து போண்டா மாதிரி போட்டு அதை எண்ணெயில் ஃப்ரை பண்ணி ஒரு கிரேவியில் போடுறது தான். இது வந்து ரொம்ப நார்த் இந்தியாவிலாம் நிறைய செய்வாங்க. இதுக்கு பேர் கோஃப்தான்வாங்க. லோக்கி kofta, பன்னீர் kofta, அந்த மாதிரி நிறைய கோஃப்தாங்க இருக்குது. லோக்கி அதாவது சொரக்காய், லோக்கினாக்கா சொரக்காய். சுரைக்காய் வந்து நம்ம பசங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்களாக கூட கொஞ்சம் முகம் சுளிப்பாங்க, போகிற சொரக்காய் போய் ஒரு பொரியலாக ஒரு காயான்னு. ஆனால் இந்த போல் செஞ்சு கொடுத்தீங்கனாக்கா எப்படி காலியாகுது, எங்கே போகுதுன்னே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சொரக்காய் kofta வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும், ரிச்சாக இருக்கும். நல்லா ஒரு யாராவது வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க, அன்றைக்கி நான்வெஜ் எதுவும் செய்ய முடியலனாக்கா இது செய்யலாம். பன்னீருக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னாலும் சூப்பராக இருக்கும். லோக்கி கோஃப்தான்ற kofta கறி அப்படின்றது எப்படி செய்கிறதுன்றது நான் நல்லா விவரமாக சொல்கிறேன். நல்லா அதை கவனமாக பார்த்து அதே போல் செஞ்சு டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்றது கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியானது. ஒரு சுரக்காய் வெஜிடபிள் கொடுத்த மாதிரி ஆச்சு. அதில் சுரக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் என்னென்ன சத்து இருக்குதுன்னு. அதனால் நீங்கள் எல்லாத்தையும் பாருங்கள், அதே போல் செய்யுங்க. குழந்தைகளுக்கு கொடுங்க, ரிலேஷனுக்கு கொடுங்க, சொந்த பந்தங்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணுங்க ஃபேமிலியோடு. நல்லாயிருக்கும், பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். உண்மையிலே செஞ்சு பாருங்கள். அதில் வந்து கிரேவியில் வந்து கொஞ்சம் முந்திரி, கசகசா, தேங்காய் எல்லாம் போட்டு அரைச்சி போடுறேன் நான் என்னுடைய ஸ்டைலில். kofta கறி அப்படின்றவாங்க. லோக்கி லோக்கி அதான் லோக்கி லோக்கினாக்கா சுரக்காய், அது போல். இது ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். பாருங்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு பார்த்து சுவைச்சிட்டு அப்புறமேல லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு முதல் முறையாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்த பெல் ஐக்கான் பட்டனை அமுக்கி ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த லோக்கி kofta செய்கிறதுக்கு ஒரு சொரக்காய் எடுத்துக்கிட்டேன். இது நல்லா எலசான சொரக்காய், அதனால் விதெல்லாம் உள்ளார எடுக்க தேவையில்ல. மேலே இருக்கிற தோலை மட்டும் இந்த மாதிரி சீவிடுங்க. நல்லா நாலு பக்கமும் சீவிட்டு தலை மேலேயும் கீழேயும் ரவுண்டாக ஒரு பக்கம் அறுத்து விட்டுருங்க. அறுத்துட்டு மிச்சத்தை வந்து நாலாக கட் பண்ணி திருவுறது, தேங்காய் திருவுறது அந்த மாதிரி இருக்குல்ல, அதில் போட்டு நல்லா பெரிய கொஞ்சம், அதான் ரொம்ப பெரிய கண்ணாக வரக்கூடாது, மீடியமான இதில் போட்டு திருவி வைக்கணும், திருவிக்கணும். எப்படி திருவுறதுன்றது காமிக்கிறேன். இல்லை மேலே இருக்கிற தோலெல்லாம் நல்லா க்ளீனாக சீவியாச்சு. சீவிட்டு இதை இந்த மாதிரி ஒரு கட் பண்ணிக்கிட்டேன். நல்லா நம்மளை திருவுறதுக்கு கைக்கு வாட்டமாக பிடிச்சி கைக்கு அடிப்படாமல் நிதானமாக திருவுறதுக்கு அதுக்கு தகுந்தாப்புல கட்டி. இது எலசாக இருக்கிறதுனால நான் அப்படியே உள்ளார விதைகளோட போட்டேன். ரொம்ப முத்தின காயாக இருந்துச்சுனாக்கா உள்ளார இருக்கிற விதையை விட்டு மேலே தோலை சீவிட்டு அந்த இதை மட்டும் பல்ப்பு மட்டும் இது பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுட்டு நீங்கள் தேங்காய் திருவுறதை எடுத்து நல்லா ஒன்று ஒன்றா திருவிக்கோங்க. அந்த மாதிரி திருவுனாவே நல்லா உள்ளார பூ மாதிரி, அந்த தேங்காய் திருவுனா எப்படி வரும் அந்த மாதிரி பூ மாதிரி வரும். இது எலசானது எனக்கு கிடச்சதுனால நல்லா சூப்பராக இருக்குது இந்த சுரக்காய், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதனால் வாங்கிட்டேன். இந்த ஒரு இந்த சின்ன லோக்கி இது தானே, சுரக்காய் தானே, இதில் வரும் எனக்கு ஒரு 20-25 பால் சின்ன சின்னதாக kofta பால், அதான் சின்ன சின்னதாக போண்டா மாதிரி வரும். அது போதும் இங்கே 4 பேருக்கு அது கிரேவியில் போட்டு செய்கிறதுக்கு போதும். இது ஒன்றும் இல்லைங்க, இது வெறும் 20 ரூபா தான். இந்த 20 ரூபாய்க்கு 2 கொடுத்தாங்க, 10 ரூபா தான் ஒன்று. இப்போ ஒன்றா கொடுக்க மாட்டேன்னாங்க, 2 வாங்கிட்டேன். இன்னொரு நாளைக்கு இன்னொரு ஒரு வெஜிடபிள் ஒரு நாளைக்கு செய்யலாம் அப்படின்ட்டு வச்சுருக்குது. இதை போட்டு நல்லா துருவி வச்சுக்கணும். எல்லாம் துருவின பிறகு பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும் நல்லா. இதை வந்து நல்லா எடுத்து வச்சுட்டு இப்போ இன்னொரு ஒரு வேலை இருக்குது. இதை வந்து ஒரு ஃபில்டர்லேயோ இல்லை நல்லா ஒரு மெலிசான காட்டன் கிளாத்து இருந்துச்சுனாக்கா திருவி நல்லா எண்ணெய் தண்ணி வந்து ஃபுல்லாக ட்ரை பண்ணிடணும், ஃபுல்லாக புளிக்கணும். அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் மட்டும் பண்ணிடாதீங்க, அதில் தான் எல்லாவுடைய ஸ்ட்ரென்த் இருக்குது. அதனால் அதையும் யூஸ் பண்ண போகிறோம் நம்ம அந்த கிரேவியில் போட்டு. அதனால் அதை எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. இதை வந்து நல்லா புழிஞ்சிக்கிட்டோம். நல்லா அது இதில் போட்டு புழிஞ்சி நல்லா ட்ரையாக அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து தண்ணி விட்டுட்டே தான் இருக்கும். ஏன்னா தண்ணியோட வெஜிடபிள் அது, நீர் சத்து அதிகம் இருக்கும், அதில் தண்ணி இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு உடனே மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணிடணும். ரெடி பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சிடணும். அதுக்காக தான் இதெல்லாம் நல்லா இப்போ நல்லா புழிஞ்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இதில் மசாலாலாம் சேர்த்த போகிறோம். கொஞ்சோண்டு ஒரு கால் சின்ன டீஸ்பூனில் மஞ்சத்தூள், அது மேலே ஒரு மிளகாய்த்தூள் ஒரு கால் டீஸ்பூன், இதுக்கு அடுத்தது தனியாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். ரொம்ப மசாலாலாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. சால்ட் வந்து அப்புறமேல் போட போகிறோம். இப்போ வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சீரகத்தூள் எதாக இருந்தாலும் ஃப்ரை பண்ணி, நான் எப்பவுமே ஃப்ரை பண்ணி தான் அதை வந்து ரோஸ்ட் பண்ணி தூள் பண்ணி வச்சுப்பேன். அதை வச்சுப்பேன். இப்போ வந்து கடலை மாவு, கடல மாவு இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்றோம். அதை பிசைஞ்சிட்டு அப்புறமேல் எப்படி இருக்குதுன்றது பார்க்கலாம். இல்லாட்டா இன்னும் ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஆனால் நிறைய கடல மாவு போட்டிங்கன்னா போண்டா மாதிரி இதாகிடும். அந்த சுரக்காவோட டேஸ்ட்டு அந்த ஸ்ட்ரெச்சர் நமக்கு வரணும். இப்போ இதில் வந்து கொத்தமல்லி தழை மெலிசாக கட் பண்ணி அதை போடுறோம். பச்சை மிளகா ஒன்று, ஒரு 2 பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி இது பண்ணி மெலிசாக பொடியாக நறுக்கி அதை போட்டுக்கிறோம். அதை போட்டுட்டு இப்போ வந்து பிசைஞ்சிக்கிறோம். எல்லாம் பிசைறதுக்கு முன்னால் சால்ட் இப்போ சேர்த்துறோம். இப்போ வந்து சால்ட் சேர்த்திக்கிறோம். இப்போ எவ்வளோ சேர்த்தோம்னாக்க ஒரு அரை டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் தான் போடணும். ஏன்னா கிரேவியில் நம்ம சால்ட்டு போடுவோம். கிரேவி இதில் வந்து கம்மியாக இருந்தால் கூட அது ஆட்டோமேட்டிக்காக அதில் அந்த கிரேவியில் ஊறிச்சுனாக்கா சால்ட் வந்துடும். அப்படியெல்லாம் பரவலாக போட்டுட்டு நல்லா போட்டு பிசைஞ்சி உருண்டை பிடிக்கணும். நல்லா போட்டு பிசைஞ்சாச்சு. கொஞ்சோண்டு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. அதனால் இன்னும் கொஞ்சம் கடல மாவு போட்டுக்க போகிறேன். இன்னும் கொஞ்சோண்டு கடல மாவு போட்டுக்கிறேன். இது பிசையிறப்பவே அந்த பக்கம் கடாயில் எண்ணெயை ஊற்றி நல்லா ஹீட் பண்ணுறதுக்கு வச்சிடறோம். வச்சுக்கிறோம். இப்போ பாருங்க, கொஞ்சம் இந்த இதில் இருக்கணும். ஆனால் அப்போ கூட கொஞ்சம் இதுவாக இருக்குது. பிடிச்சாக்க ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இப்போ ஒரு உதிரி உதிரியாக போகிற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் முதல்ல வச்சுட்டு எண்ணெய் சூடான பிறகு போட்டு ஃப்ரை பண்ணி நல்லா ப்ரௌன் கலரான பிறகு எடுத்துடணும்.
பாருங்கள், இப்போ உருண்டை பிடிச்சதில் எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்குது. அதில் போட்டு எல்லாம் எண்ணெயில் போட்டாச்சு. இடம் இருக்குது, இன்னும் ஒரு ரெண்டு பால் போடலாம் அதில். நல்லா ஹெல்த்தியானதுங்க இது சுரக்காய். பசங்களாம் சாப்பிட மாட்டாங்க சுரக்காய், இந்த பூசணிக்காயெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதெல்லாம் வந்து வேறு வேறு முறையில் அவங்களுக்கு தெரியக்கூடாது, சுரக்கானே தெரியாது. கேட்டிங்கனாக்கா இது என்னன்னாக்கா ஏதோ ஒன்று நம்ம ஒரு பேர் வச்சுக்க வேண்டியது தான். இதை ஹிந்திலே சொல்லிவிடுங்க, நான் சொன்ன மாதிரி லோக்கி kofta அப்படின்னு சொல்லிவிடுங்க. kofta அப்படின்னா இது ஒரு நார்த் இந்தியன் டிஷ்பா அப்படின்னு சொல்லிடுங்க. எல்லோரும் சாப்பிட்ருவாங்க, பெரியவங்க சின்னவங்க குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இது வந்து சப்பாத்தி, அப்புறமேல தேங்காய் சாதம், இட்லி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டுட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் கிரேவியோடு இந்த kofta வச்சு சாப்பிட்டு. அது உடனே திருப்பிடக்கூடாது. போட்டோடனே கொஞ்சம் இதான பிறகு ஒரு நிமிஷம் விடுங்க. நல்லா நல்லா ஒரு பக்கம் இந்த மாதிரி ஒரு கிறிஸ்பி ஆகணும். அது மாதிரி திருப்பிட்டு நல்லா ப்ரௌனாக ஆன பிறகு எடுத்துடணும். kofta எல்லாம் ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு, எல்லாம் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அது நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு உண்டானது கிரேவி செய்ய போகிறோம். கிரேவி எப்படி செய்கிறன்றதை கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பாருங்கள். கிரேவி செய்கிறதுக்கு ஒரு பேன் வச்சாச்சு. அது நல்லா ஹீட்டான பிறகு அதில் வந்து ஒரு 2 கரண்டி எண்ணெய் விட்றேன். ஆயில், குக்கிங் ஆயில், எந்த ஆயிலாக இருந்தாலும் ஓகே. அந்த ஆயில் நல்லெண்ணெய், நான் இது நல்லெண்ணெய் வேண்டாம், இந்த எண்ணெயும் விடுங்க. நார்மலாக ரிஃபைண்ட் ஆயில் இல்லைன்னா கடலை எண்ணெய் இருந்தால் போதும். இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் விட போகிறேன், கொஞ்சம் மணமாக இருக்கும் அதுக்காக. இது நல்லா ஹீட் ஆன பிறகு இதில் வந்து சீரகம், ஃபஸ்ட்டு வந்து சீரகம் போட போகிறோம். அந்த எண்ணெய் சூடாகட்டும். அதுக்குள்ளார வந்து ஒரு 1.5 பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் போதும். அதை வந்து நல்லா பெருசு பெருசாக இந்த மாதிரி இதாக நாலாக கட் பண்ணி அதோட ஒரு 2 க்ரீன் சில்லியும் போட்டு இதை வந்து கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். இன்னும் பாதியமாக ஒன்றும் பாதியமான குறை குறைன்னு அரைச்சாலும் சரி, இல்லைன்னா நைஸாக அரைச்சாலும் சரி, கிரேவி உங்களுக்கு நைஸாக வேணும் நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்துடுறோம். அந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் இது போல் அரைச்சி வச்சுக்கிறோம். இதே மாதிரி ஒரு 4 படத்து தக்காளி பழத்தையும் அரைச்சி வச்சுக்க போகிறோம். அதையும் நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த அரைச்ச வெங்காயத்தை அந்த எண்ணெய் சூடாகிட்டு இருக்கும், அதில் சீரகம் போட்டுட்டு இந்த வெங்காய பேஸ்ட்டை அதில் போட்டு நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம்.
எண்ணெய் சூடானதும் சீரகமும் வெங்காயம், சீரகம் போட்டு அது பொரிஞ்ச பிறகு வெங்காயத்தை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற மாதிரி ஃப்ரை பண்ண போகிறோம். பாருங்கள், இது ஃப்ரை ஆகிட்டு இருக்கிறப்ப மறுபடியும் அதே மிக்சியில் ஒரு 10 முந்திரி, ஒரு 2-3 இன்ச்சு தேங்காய், கொஞ்சோண்டு கசகசா இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி, முதல்ல பவுடர் அரைச்சிக்கோங்க, அப்புறம் பேஸ்ட்டாக அரைச்சி அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துங்க. 4 தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழத்தை அதையும் கட் பண்ணி அதையும் அரைச்சி வச்சுக்கோங்க. இதெல்லாம் இதில் வந்து மிக்ஸ் ஆகுது. அந்த முந்திரி பேஸ்ட் வந்து லாஸ்ட்டாக ஊற்றி நல்லா ரிச்சாக இருக்கும். முந்திரி பேஸ்ட்டு, கசகசா, தேங்காய்லாம் ஊற்றுனீங்கன்னா எப்பவுமே அது கலர் நல்லா ரிச்சாக இருக்கும், பார்க்குறதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு இப்போ வந்து இதில் நம்ம தக்காளி பியூரி, டொமாட்டோ பியூரி, அதாவது நம்ம 4-5 தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறத அந்த இதை வந்து அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சிருக்கிறோம். எதுவும் நல்லா தோல்லாம் இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைச்சி அதை போட்டு இப்போ நல்லா அதோட மிக்ஸ் பண்ணுறோம். இது வந்து எண்ணெய் விடும். இப்போ வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். அதோட சேர்ந்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை ஆகணும். இது நல்லா ஃப்ரை ஆகணும். இது ஒரு நிமிஷம் தக்காளியும் அதெல்லாம் நல்லா இதான பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா அதோட மிக்ஸ் பண்ணி அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும். இது ஃப்ரை பண்ணிவிட்டு ஃப்ரை ஆகட்டும். அதுக்குள்ளே அப்புறமேல மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா தக்காளி பாருங்கள், அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் நம்ம தீயை வந்து சிம்மில் வச்சுட்டு மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், அதுமாதிரி தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் இதை போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். சீரகம் போட்டாச்சு, அதில் சீரகம் போட்டு போட தேவையில்ல. கரம் மசாலா கொஞ்சோண்டு போடணும். அது கொஞ்சம் இது நல்லா ஃப்ரை ஆன பிறகு கரம் மசாலா போடலாம் கொஞ்சம்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா, நம்ம சுரக்காய் திருவி வரப்போ அந்த தண்ணி புழிஞ்சு எடுத்து பாருங்க, அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றணும். அது நல்லா எனர்ஜியான வாட்டர் அது. இல்லைன்னா நம்ம தண்ணி தான் ஊற்றிருக்கணும். அந்த தண்ணி இருக்கிறப்போ அந்த தண்ணி ஊற்றலாம். எல்லா எனர்ஜியும் வெஜிடபிளில் போய் சேரட்டும், அந்த இதில் கிரேவியில் வரட்டும் அப்படின்றதுக்காக நல்லா ஊற்றணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகணும். அதோட அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம சால்ட்டு டேஸ்ட் பார்த்துக்கலாம், எவ்வளோ இருக்குதுன்னு. சரியாக இருந்தால் போட்டுக்கலாம், கரெக்டாக இருந்தால் விட்டுடலாம், ஸோ கொஞ்சமாக இருந்தால் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமே போடுங்க, நிறைய போட்டு கம்மி பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கு. அதனால் இது பண்ணேன். இப்போ பாருங்கள், நான் இதில் வந்து இன்னொரு ஒரு மசாலா சேர்த்துருக்கேன். அது வந்து மேகி மசாலான்னு நல்லா விற்பாங்க கடையிலலாம், 5 ரூபா பேக்கெட் விற்கிது. அதை சும்மா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 2 சிட்டிக்கு 3 சிட்டிக்கு போட்டு இது பண்ணணும். எல்லா கிரேவிக்கும் நான் சேர்த்துற அதே ஒரே பொருள் சுகர், ஒரு 1/4 டீஸ்பூன் சுகரை போட்டு சேர்த்த போகிறோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. எல்லா மசாலாங்க எல்லாம் ஆனியன் டமாட்டோ எல்லாம் வந்தாச்சு. இப்போ வந்து அந்த முந்திரி பேஸ்ட், முந்திரி தேங்காய் கசகசா போட்டு அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த பேஸ்ட் வச்சுருந்தோம். வெறும் பேஸ்ட் இருந்தால், வெறும் முந்திரி மட்டும் இருந்தால் அது கூட போதும். நானே எக்ஸ்ட்ரா தேங்காய் ஒரு 2 இன்ச்சு 2-3 இன்ச்சு விட்டுருக்குறேன். கசகசா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். முந்திரி ஒரு 10 முந்திரி நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டேன் ஏற்கனவே. அதை வந்து நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி பண்ணி இது பண்ணுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ லுக்காக இருக்குது பார்த்தீங்களா கிரேவி. இந்த கிரேவியில் இப்போ இந்த கோஃப்தாவை போட்டுற வேண்டியது தான். இப்போ இல்லை, இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இதெல்லாம் அந்த பச்சை வாசனைலாம் போகணும். அந்த ரா ஸ்மெல்லாம் போன பிறகு மேலே கொஞ்சோண்டு கசூரி மேத்தி இருந்தாக்கா அதை கொஞ்சம் இப்போ தூவி விட்டுட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு இது பண்ண கோஃப்தாவை போட்டு சாப்பிடுங்க. சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி, பிரிஞ்சி சாதம், தேங்காய் சாதம் இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றது தயவு செஞ்சு சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். இதே போல் இன்னும் நிறைய ரெசிபிகளோட அடுத்தடுத்து வர இதிலலாம் நான் உங்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
थोड़ी सी गर्मी।